ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை. இத்தகைய சூழ்நிலையில இருக்கக்கூடிய என்ன மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது? யாரிடம் சொல்வது? நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்கக்கூடாது என்று நினைப்போடு தான் நான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களிலே தூங்க விடாமல் கூட ஆக்கி விடுகிறது. என் உடம்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உங்களது செயல்பாடுகள் கழகத்துக்கும் உங்களுக்கும் பெருமை தேடி தருவது போல அமைய வேண்டுமே தவிர சிறுமைப்படுத்துவதாக அமையக்கூடாது. பொது நன்மைக்காக மட்டுமே இதனை நான் சொல்லல, உங்களுடைய நன்மைக்காகவும் சேர்த்தே சொல்லுகிறேன். பொது இடங்களில் சிலர் நடந்து கொண்ட முறையின் காரணமாக கழகம் பழிகளுக்கும் ஏளனத்திற்கும் ஆளானது. இன்றைக்கு நம் வீட்டின் பாத்ரூம், படுக்கறை தவிர அனைத்தும் பொது இடமாகிவிட்டது. பிரைவேட் பிளேஸ் என்று எதுவும் இல்லை. எல்லோருக்கும் மூன்றாவது கண்ணாக செல்போன் முளைச்சிருச்சு. இப்போ உங்களது ஒவ்வொரு நிமிடமும் கண்காணிக்கப்படுகிறது. எனவே உங்களது ஒவ்வொரு நொடியையும் கண்ணியமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் மிக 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 முக்கியமானவை. ஒரு சொல் வெல்லும், அதே போல் ஒரு சொல் கொல்லும். எனவே பொது மேடைகள் மட்டுமல்ல, அடுத்தவரிடம் பேசும்போது கூட மிக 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 எச்சரிக்கையோடு பேசுங்கள். நீங்கள் சொன்னதை வெட்டியும் ஒட்டியும் பரப்பி விடுவார்கள். இதற்கு பதில் சொல்வதற்கே நமக்கு நேரம் சரியாகிடும். பிறகு எப்படி மக்கள் பணியை நாம் பார்க்க முடியும்? இப்படி நம்முடைய கவனத்தை திசை திருப்புவதுதான் எதிரிகளுடைய ஒரே நோக்கம். இன்றைக்கு நாம் செய்து வரக்கூடிய சாதனைகளில் குறைகளை கண்டுபிடிக்க முடியாதவர்கள், நமது மக்கள் நல திட்டங்களை பார்த்து மலைத்து கிடப்பவர்கள், கொச்சைப்படுத்துவதன் மூலமாக குளிர்காயை பார்ப்பார்கள். அதற்கு நம்மவர்களே இடம் தந்து விடக்கூடாது என்பதுதான் என்னுடைய பெருங்கவலை. நாம் மட்டும் தகுதி படைத்தவர்கள், நம்மை விட தகுதியானவர்கள் வேறு யாரும் இல்லை என்பதால் இந்த பொறுப்புக்கு வந்துவிட்டோம் என யாரும் நினைக்க வேண்டாம். நம்மை போல லட்சக்கணக்கான தோழர்கள், தொண்டர்கள் இந்த தமிழினத்திற்கு உழைக்க, சுயமரியாதையை காக்க காத்திருக்கிறார்கள். நாம் பொறுப்புக்கு வந்திருப்பதால் அவர்கள் நம் தோளோடு தோள் என்று களப்பணியாற்ற, இனமானம் காக்க துணை நிற்கப் போகிறார்கள். எனவே நமது பொறுப்பும் கடமையும் மிக மிக பெரியது. அதனை மறந்து விடாதீர்கள். எந்த பொறுப்பாக இருந்தாலும் அதனை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்துத்தான் பொறுப்புகள் தொடரும். மறந்துடாதீங்க. கடந்த பத்தாண்டு காலமாக எதிர்க்கட்சியாக இருந்தபோது பணியாற்றியவர்கள் அந்த அடிப்படையிலே சிலர் தொடரட்டும் என்று தலைமை கழகத்தின் சார்பில் நாங்கள் முடிவெடுத்தோம். அப்பொழுது கூட நம்முடைய முதன்மை செயலாளர் நேரு அவர்கள் என்னிடம் சொன்னார், நீங்க ரொம்ப சாஃப்ட் ஆகிட்டீங்க தளபதி என்று சொன்னார். ஆக இரக்கத்தால் கூட சிலருக்கு பொறுப்புகள் நீட்டிக்கப்பட்டிருக்கலாம். இதன் காரணமாக புதியவர்கள் சிலருக்கு வாய்ப்பளிக்க முடியவில்லை என்பது உண்மைதான், நான் மறுக்கல. அப்படி வாய்ப்பை பெற முடியாதவர்கள் வருந்த வேண்டாம். வாய்ப்பு அவர்களுக்கு மறுக்கப்படவும் இல்லை, அவர்கள் மறக்கப்படவும் இல்லை என்பதை தனித்தனியாக அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நான் எடுத்துச் சொன்னதாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொறுப்பில் அவர்கள் உட்கார வைக்கப்படவில்லை என்றாலும் கழகத்தை வலிமைப்படுத்தக்கூடிய பொறுப்பு அவர்களுக்குத்தான் அதிகமாக இருக்கிறது. புதிய நிர்வாகிகள் பொறுப்புக்கு வர இயலாத அனைவரையும் அரவணைத்து செல்லுங்கள். அனைவருடைய ஆலோசனையையும் பெறுங்கள். சில மற்ற நிர்வாகிகளோடு ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்வதில்லை என்று கூட நான் சில நேரங்களில் கேள்விப்படுகிறேன். இதைவிட கட்சி துரோகம் எதுவும் இருக்க முடியாது. இப்படி சொந்த விருப்பு வெறுப்போடு செயல்படுவது கழகத்தினுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். அதை நீங்கள் தெளிவாக உணர வேண்டும். கிளைக்கழகம் முதல் மாவட்ட கழகம் வர பொறுப்புக்கு வந்துள்ள உங்களது அனைவருடைய செயல்பாடுகளும் தலைமை கழகத்தின் சார்பில் கண்காணிக்கப்படும். சட்டமன்ற தேர்தலில் வென்றுவிட்டோம், ஆட்சி பொறுப்புக்கு வந்துவிட்டோம் என்று மெத்தனமாக இருக்க முடியாது. பெற்ற வெற்றியை தக்க வைக்க வேண்டும், நிரந்தரமாக தக்க வைக்க வேண்டும். இனி தமிழ்நாட்டை திராவிட முன்னேற்ற கழகம் தான் நிரந்தரமாக ஆளப்போகிறது என்பதிலே எனக்கு துளியும் சந்தேகமில்லை. நம்மை விட நாட்டு மக்கள் அதில் உறுதியாக இருக்கிறார்கள். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இருந்ததை விட கழகத்தின் செல்வாக்கு என்பது பொதுமக்களிடையே அதிகமாக இருக்கிறது. இதுதான் எனக்கு பயத்தை கொடுக்கிறது.
கழகத்தின் செல்வாக்கும் என் மீதான நம்பிக்கையும் மக்களிடையே உயர உயர மக்களிடம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நற்பெயரை காப்பாற்ற வேண்டும் என்பதும் இந்த நம்பிக்கையை தக்க வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய சிந்தனையாக இருக்கிறது. சிலப்பதிகாரத்திலே சேரன் செங்குட்டுவன் சொல்வதாக இளங்கோவடிகள் எழுதியிருப்பார். மன்பதை காக்க நன்குடை புறத்தல் துன்பம் அல்லது தொழுகுள் என்கிறார் இளங்கோவடிகள். எது வந்தாலும் பொறுப்பேற்க வேண்டியவன் மன்னன் தான். எனவே பதவியில் துன்பமே தவிர இன்பமல்ல என்கிறார் இளங்கோவடிகள். மழையே பெய்யவில்லை என்றாலும் என்னைத்தான் குறை சொல்வார்கள். அதிகமாக மழை பெஞ்சிட்டாலும் என்னைத்தான் குறை சொல்வார்கள். பல்வேறு பக்கங்களிலிருந்து வரக்கூடிய பல்முனை தாக்குதலுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவன் நான். எந்த கீழ்த்தரமான அரசியலுக்கும் போவாங்க பாஜக, அதை மறந்துடாதீங்க. தங்களது சாதனைகளை சொல்வதற்கு எதுவும் இல்லாத காரணத்தினால நம்மை பற்றி அவதூறுகள் மூலமாக அரசியல் நடத்த பார்க்கிறது பாஜக. மதத்தை, ஆன்மீக உணர்வுகளை தூண்டிவிட்டு அரசியல் நடத்த பார்க்கிறது பாஜக. அரசியலையும் ஆன்மீகத்தையும் எப்போதும் இணைக்காத மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்பதால் தமிழ்நாட்டில் மூச்சு திணறிக் கொண்டிருக்கிறது பாஜக. அதிமுகவுடைய கோஷ்டி பூசலை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி குளிர்காய பார்க்கிறது பாஜக. அம்மையார் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு கலகலத்து கிடக்கிறது அதிமுக. உறுதியான வலிமையான தலைமைக்கு அந்த கட்சிக்கு அமையாத காரணத்தினால நான்கு பிரிவுகளாக சரிந்து கிடக்கிறது அதிமுக. திமுகவை எதிர்ப்பதை தவிர வேறு எந்த கொள்கையும் அவர்களுக்கு கிடையாது. எந்த காலத்திலும் அதிமுக இருந்தது கிடையாது. அதனால்தான் இன்று உணர்ச்சி இல்லாமல் கிடக்கிறது. எந்த கட்சியாக இருந்தாலும் தகுதியான தலைமையும் வலிமையான கொள்கையும் இருந்தால் மட்டும்தான் வெல்லும். அதற்கு எடுத்துக்காட்டாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. சாதனைகளாக எதையும் சொல்ல முடியாத பாஜகவும் சரிந்தும் சிதைந்தும் கிடக்கும் அதிமுகவும் தேர்தல் களத்தில் பொய்ப்பரப்புகளை கட்டவிழ்த்து விடுவார்கள். தங்களுக்கு சொல்லிக் கொள்வதற்கு எந்த பெருமை இல்லாத காரணத்தினால நம்மை அவமானப்படுத்த பார்ப்பார்கள். இதனை நாம் எதிர்கொண்டாக வேண்டும்.